விஷயங்கள் வந்த பொழுது நாங்கள் கொஞ்சம் ஆணித்தனமாக இறுக்கி கதைக்கிறது ஊடாகத்தான் அர்ச்சுனாவை நாங்கள் காப்பாற்ற முடியும். இப்போ நாங்களே இந்த தளத்துல இருந்து நாங்களும் கதைக்கலைன்னு சொன்னால் பலர் என்று சொன்னால் அந்த எதிரானது எனக்கு எத்தனை உடனே வந்துட்டு எனக்கு நான் சிரிச்சு போடு, ஆஹா இன்னும் ஒன்று, இன்னும் ஒரு வழக்கு, இன்னும் ஒரு மான நஷ்டம்.
சொல்றேன், ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்ப அப்ப நான் இப்ப நேற்று முந்தின நாள் எல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் முடிஞ்சு முடிய இந்த தளத்துல முக்கியமாக பயணிக்கிற ஆட்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் அடிக்கிறேன் அனுப்புறேன் என்று சொன்னா, ஒரு நாள நாளைக்கு எத்தனை பேர் இந்த தளத்துக்கு வந்து போயிருக்கணும்ன்றது சொல்லி ஆரம்பத்தில் நானூறுல நின்றது நேற்று வந்து மூவாயிரம், இப்போ ஒவ்வொரு நாளும் இப்போ மூவாயிரம், அன்றைக்கு டாக்டர் வந்தாண்டு ஏழாயிரம் பேர், மற்றும்படி மூவாயிரம் பேர் எங்கட தளத்துக்கு வந்து போயிருக்கணும். யூடியூப்ல அதெல்லாம் சேர்த்தா ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் பாக்கினோம். அப்போ அந்த ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கு வந்து உண்மையிலேயே நாங்கள் சரியான முறையில் டாக்டரை பற்றியான நல்ல விளக்கங்களையும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நாங்கள் விரிவுபடுத்துறது வேற, யூடியூப்ல கதைக்கிறதுன்றது வேற. விளங்கலை. இப்ப நாங்கள் செய்து கொண்டிருக்கிறது மகா ஒரு பெரிய
சுரேஷ்,
விளங்குது, இப்ப விளங்குது. நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கலாமா?
ஓ சொல்லுங்க, கேளுங்க.
ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு செய்தியை வெளியிடுதுன்னு சொல்லி சொன்னா அது வந்து அதுன்ற உண்மைத்தன்மையை அறிஞ்சு அதுன்ற சகல விடயங்களையும் அறிஞ்சு அது பொறுப்பு தன் தான் விடுற செய்திக்கு தான் பொறுப்பு கூறலோட தான் ஒரு செய்தியை வெளியிடுது. ஆனா இந்த யூடியூப்புகள் சோசியல் மீடியாக்கள் எல்லாம் அப்படியா வெளியிடுது இல்லையே. வார வாரவே போறவே எல்லாம் தங்களுக்கு தெரிஞ்ச கருத்தையும் தங்களுக்கு சார்பானவைக்கு சார்பான கருத்தையும் எதிரானவைக்கு எதிரான கருத்தையும் வச்சுட்டு போறீங்களே மட்டுமொழிய நீங்க சொல்ற கருத்துக்கு என்ன ஆதாரம்?
வேற வந்து வேற வந்து ஆல்ரெடியா வந்து பிளாக் பண்ணி இல்ல ஆல்ரெடியா பிளாக் பண்ணி வச்சிருந்ததை நான் தான் எடுத்து விட்டேன்.
விளக்கம் கொடுத்து போகணும்.
இல்ல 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 சும்மா இல்ல இல்ல சில பேரை வந்து தேவையில்லாம நான் நான் தான் பிளாக் எடுத்து விட்டேன்னா சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க விதண்டவாதம் வீரோட காய்ச்சி கொண்டு
இல்ல சுரேஷ் சுரேஷ் இல்ல சுரேஷ் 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 இவைக்கு வந்து விளக்கம் நாங்க கொடுக்காட்டி சுரேஷ் இல்ல இல்ல சுரேஷ் இவைகளுக்கு விளக்கம் நாங்க கொடுக்காட்டி நாங்க எங்களை வந்து தவறா யோசிப்பினா இவர் வந்து கொஞ்சம் கதைக்கும்
நியூஸ் ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன மீடியா
அப்படி தவறாண்டு இல்லையே நான் சொல்றேன் சொல்லி கொண்டிருக்க சில பேரை வந்து
இல்ல சுரேஷ் அது எனக்கு அது சரியா தெரியல
எல்லாம் ஒழுங்காய போடுது.
அத அதான் கேட்டிருக்கணும், அத கேட்கணும்.
என்னன்னு சொன்னா நான் கேள்வி கேட்க கேள்வி கேட்க முதலே இல்ல நான் கேள்வி கேட்கும் முதலே நீங்கள் உடனே பிளாக் பண்ண என்னன்னு சொன்னா என்னுடைய அடுத்த
இல்ல ரெண்டு தரம் நான் சொல்ற விஷயத்தை கொஞ்சம் கேளுங்க.
அண்ணா அருணசாம், அண்ணா அருணசாம், எல்லாத்துக்கும் வணக்கம். அண்ணா
மேல எடுக்கட்டாம், இவர் ரகுராமன் மேல எடுக்கட்டாம்.
எல்லாரும் கச்ச புச்சா கச்ச புச்சாண்டா எங்களுக்கு கொண்டு விளங்க மாட்டேங்குது. ஒவ்வொருத்தரா கதைங்க.
வணக்கம் எல்லாருக்கும்.
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, ரகுராமன் தண்ணி இருக்கா மேல எடுக்கட்டாம். யாரோ ஒரு ஆள் போகணும், நான் போட்டாப்ப
இல்ல நான் இறங்குறேன், நான் இறங்குறேன்,
நான் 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 இறங்குறேன், நான் நான் இறங்குறேன் சுரேஷ்.
இல்ல
நான் ரெண்டு பேரும் போயிட்டீங்க. ஏன் அவசர அவசரப்பட்டு போனீங்க?
நான் இறங்குறேன்.
ரகுராமன் இருக்கா எடுங்க. ரகுராமன் எங்க கேட்டவர்?
ஜனலே இருக்கிறார்.
வணக்கம்
முதல்ல நீங்க இறக்குற மாதிரி எடுங்க சுரேஷ் ப்ளீஸ்.
ஐயோ நீங்க இருந்தாங்க ஏத்தி விடுறா. நான் சும்மா என்ன அலம்பி கொண்டிருந்தாப்ப எனக்கு விசர்றாம திரும்ப விளக்கம் விதண்டாவாத காரணம் வந்து அன்னைக்கு வந்து விளக்கம் கொடுத்து திருத்த இல்லாது.
No, Suresh. பாருங்க, இந்த என்கே என்கே தான்
கேட்கட்டும். எங்களை படியங்க நிக்கிறாங்களா யார் சுரேஷ்?
ஆ?
எங்களை தலாவது நிக்கிறாங்க, விடுங்க, அவங்க கொடுப்பாங்க விளக்கம்.
ஓகே, என்கே என்கே தான் என்கே என்கே தான் கேட்டவர் இப்ப.
என்கே
நான் தான் நான் தான் கேள்வி கேட்டேன். நீங்க ஒரு ஒரு ஆளா கதைக்க போறீங்கன்னா கதைக்கலாம். நான் ஒன்றும் விதண்டாவாதம் கதைக்க இல்லையே. நீங்க
நான்
நீங்க கதைங்க அண்ணா, நீங்க கதைங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, கதைங்க நீங்க.
உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குன்னா எனக்கும் ஒரு கருத்து சரி, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குண்டான்னா எனக்கும் ஒரு கருத்து இருக்கும்.
சரி, சரி, கதைங்க.
நீங்க நான் கதைக்கிறத முழுசா உள் வாங்கிட்டு வேணுமெண்டா ஒரு ஒரு ஆளா கதைங்க, ஆல்ரெடி கேளுங்க கேள்வியை.